ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. ஒரு சில பல காரணத்தினால் வீடியோ போடவே இல்லை. இதுக்கு மேலே வீடியோ கண்டினியூ வரும், பாருங்கள் வீடியோ. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெரியுதா? சில்லற காசு தெரியுங்களா? இது வந்து நம்ம சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போது அம்மாங்கிட்ட கேட்போம், அம்மா காசு இருந்தால் ரெண்டு ரூபா கூட ஒரு ரூபா கூட அப்படின்னு சொல்லி கேட்போம். தரவே மாட்டாங்க. நாமளும் எவ்வளவோ கேட்டு பார்ப்போம், தர மாட்டாங்க. அப்போலாம் அந்த காசுக்கெலாம் நம்ம ஏங்கின நாள் இருக்குல்ல நிறையா. அதெல்லாம் ஒரு ஞாபகம். இது மூணு மூணாயிரம் வரும்னு ஒரு கெஸ்ஸிங், பட் வருமா என்னன்னு தெரியல. இதை இப்போ வந்து நாங்கள் சிறுக சிறுக, அதாவது கடைக்கு போயிட்டு வரும்போது மீதி சேஞ்ச் வர்றது அப்படியே உண்டியில் ஒவ்வொரு காயினாக எவ்வளோ சேஞ்ச் வருதோ அந்த காயின் போட்டுக்கிட்டே வருவோம். இது எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த காயின் சேர்ந்தது. எப்பயுமே வருஷத்தில் ஒரு டைம் எடுத்து எண்ணிடுவேன். எண்ணிட்டு அது ஒரு யூஸ்ஃபுல்லான இதாக யூஸ் பண்ணிக்குவேன் அந்த அமௌண்ட்டை. ஒரு கொஞ்ச நாளாக அது எண்ணில் மறந்தே போயிட்டேன், ஞாபகமே இல்லை. ஸோ இப்போ பார்த்தேன், அதனால சரி எண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், தூக்கவே முடியல, ஓவர் வெயிட்டு. சரி ஓகே, இதை எண்ணி பார்ப்போம் ம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. நம்ம வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த காசுக்கு அம்மாங்கிட்ட எவ்வளோ கெஞ்சுவோம், ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் கெஞ்சுவோம், தரவே மாட்டாங்க. ஒரு ரூபா கொடுமா, ரெண்டு ரூபா கொடுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுவோம். எங்கள் அம்மாட்டெலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன். எங்கள் அம்மா என்ன தருவாங்க, எங்கள் அம்மா ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படின்னு நிறையா தருவாங்க. ஒரு ரூபாலாம் கொடுத்துட்டு போவாங்க. அப்போல்லாம் இது ஒரு பெரிய காசு தானே. இன்றைக்கி இதோட வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போல்லாம் இதோட வேல்யூ நமக்கு பெருசு, இன்றைக்கி ஆனால் இது கம்மியாக இருக்குது இல்லை? ஆமாம். இப்போ வந்து இந்த காயின் எல்லாம் தனித்தனியாக ஒன் ருபி காயின், ரெண்டு ரூபா, அப்புறம் அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பத்து ரூபா காயினும் இருக்குது. இதெல்லாம் பிரித்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு காயினாக பேக் பண்ணிடுவேன். பேக் பண்ணிவிட்டு இதை வந்து வெளியே ஏதாவது நம்ம கடைகளில் கொடுத்தா நமக்கு இந்த சேஞ்சை மாற்றிட்டு நோட்டு கொடுப்பாங்க. ஸோ அப்படி மாற்றிக்கலாம் அந்த காயினை. ஓகே, இந்த மாதிரி சேர்த்தி வச்சு நான் பாப்பாங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு பொருளை தான் எடுப்பேன். ஓகே, இப்போ வந்து என்ன போகிறோம், இல்லை ஃபஸ்ட்டு காயின் எல்லாம் தனித்தனியாக பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒவ்வொரு பவுலில் போட்டு காயினெல்லாம் பிரிச்சுட்டு மறுபடியும் இது தனியாக ஒவ்வொரு ரூபா காயினும் ரெண்டு ரெண்டு ரூபா காயின் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி அப்படியே ஃபுல்லாக டோட்டல் போட்டு அப்படியே கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு மாற்றிட்டு வர்றது தான். ஓகே, எப்பயுமே இது எண்ணும் போது எங்கள் வீட்டுக்காரர் கூட ஹெல்ப் பண்ணுவார், நானும் அவர் தான் எண்ணுவோம். இது ரெண்டு மணி நேரம் ஆகும் இது எண்ணுறதுக்கு. இது ஏன்னா காயின் தனித்தனியாக பிரித்து அப்புறம் தனித்தனியாக ஒவ்வொரு காயினையும் எண்ணிட்டு நான் ஒன் டைம் எண்ணுவேன், அவரும் ஒன் டைம் எண்ணுவார். எண்ணிட்டு அப்புறம் எதுக்கும் இன்னொரு டைம் டவுட்டாக இருந்துச்சுன்னா இன்னொரு டைம் எண்ணுவோம். மூணு டைம் மொத்தத்தில் எண்ணிடுவோம் காயினை. எண்ணி பிரித்து பேக் பண்ணிடுவோம். என்னென்னா இது ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சு எனக்கு. ஒவ்வொரு அமௌண்ட்டு அதிகம் நம்ம கடைக்கு போயிட்டு வந்துட்டு சேஞ்சு நிறையா வந்துடும் நமக்கு. அப்போது சேஞ்சு என்ன பண்ணுவோம் நம்ம, சரி இது ஒவ்வொரு காயினாக அப்படின்னு நம்ம வந்து சேர்த்தி பாப்பாங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். நான் அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் நான் எண்ணும் போது ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிச்சு நான் இந்த சில்லறை காசு எண்ணும் போது. நெக்ஸ்ட் வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ கிடச்சிச்சு. அது வந்து நான் பாப்பாங்களுக்கு அப்போ வந்து நகை ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் பாப்பாங்களுக்கு அதில் ஒன் கிராம் நான் நகை எடுத்தேன். நான் பாப்பாங்களுக்கு மோஸ்ட்லி அவளுங்களுக்கு ஒன்று ட்ரெஸ்ஸுக்கு, இல்லைனா ஸ்கூல் ஃபீஸ்க்கு, இல்லைன்னா இந்த மாதிரி நகைக்கு, இந்த மூணு இதில் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டது நான் எடுத்து கொடுத்துருவேன். மொத்தத்தில் அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எ எதுவுமே நம்ம வந்து ஒரு பெனிஃபிட்டாக எடுக்கிறது ரொம்ப இன்னும் நல்லது. அந்த இதில் இந்த காயின் வந்து கண்டிப்பாக இந்த வருஷமும் பாப்பாங்களுக்கு தான். இந்த காயின் எல்லாம் ஃபுல்லாக எண்ணி முடிச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி பவுன் ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. நாம் வந்து மீதி காசு போட்டு தான் எடுக்கணும். ஸோ ஏதோ கொஞ்சம் பாதி வந்தாலும் நம்ம பாதி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எண்ணிட்டு நான் உங்களுக்கு வீ வீடியோ கடைசியில் காட்டுறேன். Okay, wait. Okay, ஒரு வழியாக அமௌண்டெல்லாம் பிரிச்சாச்சு, காயினெல்லாம். இது அஞ்சு ரூபா காயின் ஃபுல்லாகிடுச்சு, ஒரு கப்பு ஃபுல்லாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஆமாம் தூக்க முடியல, ஒரு ரூபா காயின் இந்த ஒரு கப்பு ஃபுல்லாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்தது ரெண்டு ரூபா காயின், தெரியுதுங்களா? இந்த கப்பு ஃபுல்லாகிடுச்சு. ஓகே, இப்போது மூணு கப்பு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும், எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணணும். கவுண்ட் பண்ணிடலாம். பாக்ஸ் காலி காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து கவுண்ட் பண்ணதை எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். ரெண்டு ரூபா காயின் ஆயிரத்தி நூறுரூபா. இந்த காயின் பாக்ஸ் இருக்குதுல, இது வந்து ஆயிரத்தி நூறுரூபா இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து அஞ்சு ரூபா காயின், ம் இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபா இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒன் ருபி காயின், அது வந்து நானூற்றி எழுபது ரூபா இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வெயிட், ம் அப்புறம் பத்து ரூபா காயின், இருபது ரூபா காயினும் இது இருக்குது. இருபது ரூபா காயின் நூறுரூபா இருக்குது, பத்து ரூபா காயின் தொண்ணூறுரூவா இருக்குது, இது நூற்றி தொண்ணூறுரூபா இருக்குது. ஓகே, இப்போ இதெல்லாம் டோட்டலாக நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வருது. நாம் ரெண்டு மூணு வருஷமாக சேஃப்டி பண்ணதில் நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா நாம் சேஃப்டி பண்ணியிருக்கோம் சில்லறை காயின். ஓகேவா? இது மாதிரி நீங்களும் சேஃப்டி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தேவையான சேஃப்டி பொருளாக எடுத்து சேமித்து வைங்க. ஓகேவா? ம்.
மறுபடியும் இதே மாதிரி சேர்த்து அது ரொம்ப வருஷம் ஆயிரும், எப்படியோ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிரும் கன்ஃபார்மாக. இந்த வருஷம் நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. ஓகே டன். ஃபஸ்ட்டு வருஷம் அமௌண்ட் ஆயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் இப்போ தான் அமௌண்ட் அதிகமாக வந்திருக்கு. இதை வந்து யூஸ்ஃபுல்லாக தான் நான் இதை பண்ண போகிறேன். இந்த காயினை இந்த காயினோட அமௌண்ட்டை நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின் இந்த மாதிரி சேஃப்டி பண்ணி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு எதுனாலும் சரி சேஃப்டி பண்ணி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். Okay, bye, see you, tata.